அப்பா என்னடா இதா, இந்த இடமே இன்னைக்கு தான் காலியாக்குதா?
ஓ, நீ அன்னைக்கு வரலையே, செம்ம சண்டை போடு நாங்க தெரியுமா?
எல்லா சண்டையும் அந்த வீட்டுல இருக்கிறானா, அவனால தானே வரான். பாவம் அந்த மேல இருக்கிற பையன்.
வனஜோதி வந்துச்சான் தெரியலையா? அக்கா அக்கா,
என்னடா வரலடா.
வனஜோதி வந்துச்சா? வரலையா? என்னக்கா சொல்றா?
காலையில காலேஜ் போச்சு, அத்தாலும் சரி இன்னும் வரல.
ஐயோ ஏக்கா, காலேஜ் என்ன கூட நின்னு பார்த்தங்க, ஆளே காணுங்க.
ஏய் என்னடா சொல்ற, அந்த ஆளு தெரிஞ்சா கத்துவானடா.
ஒண்ணுமே புரியலையா? யோ இஸ்திரியா?
இஸ்திரியா கொன்னு போடுவேன், அதெல்லாம் உங்க மாமன் கட்ட வச்சுக்கோ.
யோ சாரியா, எங்க வனஜோதி பாத்தியா?
அது உலக ஐ ஐஸ்வர்யா ஐயா, அதை பாத்துக்கிறதா எங்க வேலையாண்ணா?
யோ காணையா, எங்க போச்சுன்னே தெரியல.
எங்கன்னா சுத்திட்டு கித்திட்டு வரான், கம்மனு கடு.
ஒருவேளை மேல இருக்கிறவன் கத்திட்டு இருப்பானா?
டேய், உனக்கும் மாமனுக்கு வேற வேலையே இல்லையடா, அவன் மேலேயே பை போடுறீங்க.
ஆட்டோக்காரனும் இல்ல, மேல இருக்கிறவனும் இல்ல, எனக்கு ஏதோ சந்தேகமா தான் இருக்குது.
சந்தேகம் இருந்தா போய் கேச கூடுறா, லூசு மாதிரி ஏங்கிட்ட வந்து கத்தி கிடக்குறீங்க.
ஏம்பா எங்க தம்பி என்ன கேட்டான் அப்படி பேசுற?
அட போமா, குடும்பம் இது பெரிய குடும்பம். என் தம்பி காண என் பொண்ணே காணுன்னு கேட்டாக்கா.
அட வாடா, அவன் அவங்கள கூட்டுக்கான இந்த வாடா.
ஆ நாங்க கூட்டு கலவாணியா, உன் பொண்ணு கடுத்திய தூக்கி போய் ஒளிச்சு வச்சுக்கிறோம், போமா.
மாமா வந்துச்சேன்.
என்ன மச்சான் ஒரு மாதிரியா இருக்கிற?
மாமா நூறு பேர் வந்தா கூட அடிச்சிருவோம் மாமா. பணம் ஆசை எவ்வளவு இருந்தாலும் விட்டு குத்துருவோம் மாமா. ஆனா இப்படி பண்ணிட்டாங்க மாமா.
என்னடா என்ன சொல்ற
இன்னும் அப்படின்ட்டா போடுறான் பாரு. டேய், உன் கையில் இருக்கிற காசுல ஒரு பத்து ரூபா கூட இருக்க.
அது இப்ப இல்ல, இருக்கும்போது தரேன்.
மச்சான்? என்ன ஆச்சு சொல்லாக்கா.
அக்கா எப்படிக்கா சொல்றது?
சொல்றா.
ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா சொல்லுன்றதும் சொல்லுக்கான்றதும் என்னடா நாடகம் இது?
ஏய் இஸ்திரியே நீ கம்முனு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு மச்சான்?
வனஜோதிய
வனஜோதியா? என்னடா ஆயிரம் மச்சான்?
மாமா, வனஜோதிய கடத்திட்டாங்க மாமா.
ஏப்பா இதுக்காடா அப்படி ஆயிடுச்சுருந்தா?
என்னடா அவன் மானங்க டப்பனா, அவன் பொண்ணு காணுன்றான், இனிமே ஜாக் போட்டு அடிச்ச மாதிரி சந்தோஷப்படுறான்.
மாமா அதோ போல மாமா, ஆட்டோக்காரனும் மேல இருக்கிறவனும் சேர்ந்து கடத்திட்டாங்க மாமா.
இவனுங்களா? என்னடா சொல்ற மச்சான்?
ஆமா மாமா, காலேஜ்ல போய் பார்த்தா அவளும் காணோம், இங்க வந்து பார்த்தா இவங்களும் காணோம்.
கேஸ் குத்துலாமா?
குத்தல மாமா, இந்த இப்பயே போன் பண்றேன் மாமா.
என்ன தானே நடக்குதுங்க, உடனே கேஸ் குத்துறன்றானுங்க.
என்ன ஆட்டோவும் காணோம், வண்டியும் காணோம். என்ன நாராயணன் சார் சவிக்குமா?
வா முத்துப்பாண்டி, என் பொண்ணை கத்திட்டாங்கடா.
கடத்திட்டாங்களா? வனஜோதியா?
சார், எங்க மாமா பொண்ணு கடத்திட்டாங்க சார், சீக்கிரம் வாங்க சார்.
யார் சார் கடத்துனது?
மாமா வரேன்ட்டாங்க மாமா.
யாரு இந்த ஆட்டோக்காரன் மேல இருக்கிறவங்கடா.
ஐயோ, என் வனஜோதி இல்லையா இப்போ?
அந்த மூதாவி இவன் கூட தான் போயிருக்குன்னு பார்த்தா இவனு எங்கே இருக்கிறானே.
வேற யாருன்னா கத்தினா விட்டுருவேன். இவனுங்க கட்டிக்கிறானுங்களே, இவனுங்களை விடவே மாட்டேன்டா.
திரும்ப கூட்டு சென்றுக்கிறானுங்க.
டைரக்டரா வணக்கம்.
டேய்
நான் இந்த ஆளுக்கு கத்துறான்.
அவன் பொண்ணா நீ ஆட்டோக்காரன் கத்துட்டீங்கன்னா.
நேது பொண்ணை கத்திட்டோமா? ஏய், உன் பொண்ணுன்னா நாங்க கடத்தல.
டேய், நீ தானடா கட்டிக்கிற. என்ன பை வாங்க என் பொண்ணை கட்டிட்டீங்களா?
யோ, நான் ரொம்ப சொல்லி ஊத்துனியா மச்சானுக்கு?
டைரக்டரா என்ன நான் பேசினேன் தெரியுமா இவனுங்க?
இங்க பாரு, உன் பொண்ணை நாங்க கடத்தல, எங்களை சும்மா தொல்லை குத்துன்னு இருக்காத.
ஏய், நீங்க தானே கடத்தி இருக்கிறீங்க, ஆட்டோக்காரங்க கூட அமுச்சு விட்டீங்களா?
யார கடத்திட்டேன்றா?
டேய், என்னடா ஏய், என்னடா என் மச்சான் மேல கை வச்சிட்டா?
மாமா,
சண்டை போட்டுக்காதீங்கப்பா, சண்டை போட்டுக்காதீங்க.
பேசுற மேல கை வைக்கிறீங்க?
அப்படித்தானே வைப்பேன், அப்படித்தான் வைப்பேன். நான் ஓயாம பிரச்சனை பண்ணிக்கிற.
டைரக்டர் சார், police வர வச்சுக்கிறானுங்க.
போலீஸ வர வச்சா நாங்க நான் பயந்துருவோமா?
மேல கை வச்சுல நீ police வரட்டேறா, அப்பதானே தெரியும்.
வர்த்தையா நானும் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன் வாடா.
கூட கூட பேசினுக்கிறேன்.
ஏய், என்ன பேசிக்கிறீங்க?
பேசினுக்கிறீங்க
ஏய், ஏய், என்ன என்ன என்னடா என்ன விளையாடிக்கிறீங்களா சார்?
என்ன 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 போறீங்க?
என்ன சார் அவங்க தடுக்காம எங்களை தடுக்கிறா?
போன் பண்ணது ஐயா, என்ன ஐயா பிரச்சனை?
நான் தான் சார் பண்ணேன்.
நீ தான் போன் பண்ணியா? என்ன பிரச்சனை?
காலேஜுக்கு போனேன், என் மாமா பொண்ணை கடத்திட்டாங்க சார் இவங்க.
சார் பொய் சொல்றானுங்க சார், அவனுங்க பொய் சொல்றானுங்க.
நீ யாருப்பா?
சார் நான் மேல் வீட்டுல குடியிருக்கேன் சார். ஒரே தொல்லை குத்துன்னு இருக்கேன் சார் அந்த ஆளு.
சார் பொண்ணையே காணோம் தேடுங்க சார். எந்த அப்பனா சொல்லுவாங்க சார்.
நீ போன ட்ரிப்பு பொண்ணு கத்துட்டான்னு சொன்னல, நீ சொல்லியிருப்ப.
கரெக்டா பாயிண்ட் புடிச்சிங்க சார். இப்பதான் நான் உங்களை நம்புறேன்.
சார் அது ஏதோ தவறுதலா நடந்துச்சு சார். இப்போ என் பொண்ணே காணோம் சார்.
சரி நடக்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
சார் நாங்க எதுக்கு சார் வரணும்?
இங்க என்னப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, நீ வந்துதான் ஆகணும்.
சார் அந்த ஆளு குடுக்கறதெல்லாம் பொய் கேஸ் சார். என்னோட கௌரவம் தான் சார் போகுது.
இப்போ நீயே ஸ்டேஷனுக்கு வரியா இல்லாட்டா அட்டிசன் போனோமா?
என்ன சார் கேட்டுங்கிறீங்க? அடிச்சு இசுவாங்க சார்.
நான் நானா பண்றது?
பாப்பா நானும் வரேன் வாப்பா, என்னதான் பண்றாங்க பாக்கலாம்.
சார் அந்த ஆட்டோக்காரன் எங்கன்னு கேளுங்க சார்.
எங்க ஆட்டோ போறேன்?
எனக்கு தெரியாது சார்.
அவர் எதனா சவாரிக்கு போயிருப்பாருங்க.
சவாரிக்கு போல சார், என் பொண்ணை அவங்க கூட அமுச்சிக்கிறானுங்க சார்.
வனஜோதி
சார் அந்த மூஞ்சி யாரு கடத்தி என்ன சார் பண்ணுவாங்க? என்ன சார் பேசுறான் இவன்?
ஏண்டா என் பொண்ணுக்கு என்னடா ஓட்டா? இந்த பாரு கீழே கட்டி நிக்கிறாங்க.
டேய் கைதா, அதுக்கு போய் காத்துக்கிறீங்க பாரு நீங்க. வெக்கமாக்குதுடா நீங்க எல்லாம் பண்றது.
வாங்க வாங்க ஸ்டேஷனுக்கு போலாம்.
ஆ ஹவுஸ் ஓனரம்மா
ஏப்பா என் பையனை பாத்தீங்களா?
ஏமா எங்க போயிட்டாரு அவரா?
அன்னைக்கு உங்க பொண்ணை பாத்துட்டு போனோம்ல, அன்னில இருந்து அவன் சாப்பிடாம இருந்தான்.
தீஞ்சிச்சு போ.
கட்டினா அவ்வளவுதான் கட்டுவானா அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தான்.
அந்த அழக.
ஏய் இஸ்திரியே சும்மா மூக்க வச்சிருக்காது, எனக்கு கோவம் வந்துன்னா அவ்வளவுதான், கடையே இருக்காது.
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அவளைதான் தெரிஞ்சுக்கா.
என்னடா அடிக்கிறதுக்கு வர?
சார் வனஜோதி என்ன ஆச்சுன்னு கேளுங்க சார்.
நைட்டு தூக்கத்துல கூட வனஜோதி வனஜோதி கத்திட்டு இருந்தான்.
கர்மம் கர்மம், என்ன தானா நடக்குதுங்க?
சரிம்மா, உங்க பையன் எப்ப இருந்து காணோம்?
காலையில போனான், இன்னமும் வரல.
அப்ப உங்க பொண்ணு கண்டுபிடிச்சாச்சு சார்.
என்ன சார் சொல்றீங்க?
அவங்க பையன் கூட உங்க பொண்ணு ஓடிக்குது.
உண்மையாவா சொல்றீங்க?
அவங்க சொல்றதை பார்த்தா அதான் உண்மையா தெரியுது.
சரி சார், ஒரு கட்டத்திலே ஒரு நல்லது நடந்துச்சு. என்னை அச்சன் அதுக்கு அரசு பண்ணு சார்.
ஆ, நீ போய் கேஸ் போட்டிய, அதுக்கு மான நெக்ஸ்ட் வாய்க்கு போட்டா
வழக்கு போட்டா
வழக்கு போட்டா நஷ்டம் தன்னப்பா நீ.
நஷ்டீடா? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார், நீங்க போயிட்டு வாங்க சார்.
சரி, இதுக்கு மேல ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கணும்
சார். அங்க சொல்லுங்க சார்.
சார் அங்க சொல்லுங்க சார்.
ரெண்டு பேருக்கு தான் சொல்றேன். நவருங்க. இனிமே வனஜோதி அவள் தானா? ஐயோ சரி, இனிமே வேற என்ன கடைக்கு தானே பாக்குறேன்.
சரி தம்பியா, வண்டி தூக்கி ஓர விட நம்ம கடைக்கா. இன்னைக்கு அவனோட நாள்.
சரிதானா?
சம்மந்தியா வா, வீட்டுக்குள்ள போலாம்.
யாருக்கு யார் யா சம்மந்திய? உன் பொண்ணு மூஞ்சி கொஞ்சமாவது நல்லா இருக்காயா?
இந்த பாரு, உன் புள்ள என் பொண்ணை கட்டிட்டான், நீ மாதிரி நீ எனக்கு சம்மந்தி தான், வேற வழி இல்லை, நீ வா.
என் பையனை கை காலை உடைச்சு வீட்டுல போட்டாலும் போனதா உன் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டாயா?
நீ தாமா கரெக்டான தமிழ்ச்சி.
என்னடா அந்த பொம்பளை அப்படி சொல்லிட்டு போறாங்க?
மாமா வனஜோதி போயிடுச்சு மாமா.
ஆட போனா போய் போய் போடா வீட்டுக்கு, அது ஏன் ஐதிங்க வளர நினச்சிக்கின்னு.
இவனுக்கு அடிச்சது பாரு அதிர்ஷ்டம், இந்த மூஞ்சி தூக்கி வைக்கிறானுங்க. ஏம்பா எல்லாம் கமெண்ட்ஸ் பண்றீங்கப்பா, அடுத்த பாகத்துல வர்றோம்.
அந்த பொண்ணு கூட்டுன்னு போய் நானா பண்ணான்னு தெரியல ஹவுஸ் ஓனர்.
மச்சான், வனஜோதியை வச்சு இந்த வீட்டை எழுதி வாங்கிடலாம் மச்சான்.
மாமா எனக்கு வனஜோதி கிடையாதா மாமா?
சொத்து எழுதிட்டு பிறகு உனக்கு தான்டா வனஜோதியா?
ஆமால. சரி மாமா, எப்படி மாமா அவனை பழி வாங்குறத?
அதுக்கு நான் பிளான் பண்ணிட்டேன், நாளைக்கு தெரியும் பார்.
பத்தாயிரம் லைக்கும் ஆயிரம் கமெண்ட்ஸ் பண்றீங்கப்பா, அடுத்த பாகத்துல வரோம்.